வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் இடதுசாரி சிந்தனையாளர் பேராசிரியர் சுந்தரவள்ளி அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நீங்க பார்த்திருப்பீங்க, தேர்தல் குறித்து பல்வேறு செய்திகளை தொடர்ந்து வழங்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர் இவர் பாத்தீங்கன்னா என்னுடைய கணிப்பு என்று திடீரென களத்தில் இறங்கி இருக்கிறார். பாஜக 300 இடங்களில் வெல்லும் அப்படின்னு சொன்னதோட நிற்காம காங்கிரஸ் கூட்டணியால் ஆட்சியை பிடிக்க முடியாது. குறிப்பா காங்கிரஸ் பாத்தீங்கன்னா அந்த 55 என்ற இடத்திலிருந்து ஒரு 65க்கு போகலாம், அவ்வளவுதான், நான் ஒண்ணு யாருக்கும் சாதகமா பேசல அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க பிரசாந்த் கிஷோரின் பேச்சை எப்படி பாக்குறீங்க? அதே சமயம் பேரலா பல விஷயங்கள் இன்னைக்கு நடக்குது. ஊபியில பாத்தீங்கன்னா ஒரு லாரியில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் போது, கேட்டா இது பயன்படுத்தப்படாத வாக்குப்பதிவு எந்திரங்கள், இதையெல்லாம் நாங்க கலெக்டர் ஆபீஸ்ல கொண்டு போய் வைக்க போனோம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கும்பொழுது பல சந்தேகங்கள் வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல பிரசாந்த் கிஷோர் அவர் காசு கொடுத்தா என்ன வேணாலும் பேசக்கூடிய ஒரு புரோக்கர், அரசியல் புரோக்கர் தான் அவரு. அதனால அவருக்கு இதெல்லாம் பேசுறது ஒண்ணும் புதுசெல்லாம் கிடையாது. ஏற்கனவே போய் காங்கிரஸ் கிட்ட போய் எனக்கு ஏதாவது ஒரு பெரிய பதவி கொடுங்க, உங்க கூட ஒட்டிக்கிறேன் அப்படின்னாரு. ரெண்டாவது ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, எதுவுமே வேலைக்கு ஆகல. உடனே மூணாவதா இன்றைக்கு மோடி கும்பலிடம் வாங்க வேண்டிய தொகையை வாங்கிக்கிட்டு தொடர்ந்து அடிச்சிட்டு இருக்காரு. கடந்த 4 நாட்களாக தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாரு. கரண்ட் ஆப்பர் அடிச்சு அடியில ஓடுனவரு கடுப்பாயி காண்டாயி திரும்ப திரும்ப பேச ஆரம்பிச்சிருக்கிறார். அதுலயும் காங்கிரஸ் வந்து 100 இடத்தை தாண்ட வாய்ப்பே கிடையாது. ஆனா நாங்க வந்து 200 300 இடம் தாண்டுவோம், 400 இடம் தாண்டுவோம், நீ 800 கூட தாண்டி 8000 கூட தாண்டி எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா அத்தனையும் போய் என்று மக்களுக்கு தெரியும். பிரசாந்த் கிஷோர் போன்றவர்கள் கணித்த எல்லாமே கரெக்டா இருந்திருக்கானா? இல்ல. நீங்க இமாச்சல் பிரதேசத்துல பிஜேபி தான் ஆட்சிக்கு வரும்னு சொன்னாங்க, ஆனா அங்க காங்கிரஸ் தான் ஆட்சிக்கு வந்தது. தெலுங்கானாவுல சந்திரசேகர் ராவ் தான் மீண்டும் ஆட்சியை பிடிப்பார்னு கணிச்சாரு. அதுல திரும்பியும் காங்கிரஸ் தன் ஆட்சியை பிடிச்சு இந்த முறை வலுவான வெற்றியை அங்க ஈட்டி இருக்கிறாங்க. சோ பிரசாந்த் கிஷோர் ஒன்னும் கடவுள் தூதன் கிடையாது. அவர் சொல்லுகிற எல்லாம் அப்படியே நடக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அவர் என்ன பண்ணுவாரு, ஒரு 100 பேருக்கிட்ட கருத்து கணிப்பு கேட்பாரு. இல்லைன்னா இன்னைக்கு மாதிரி வீட்டுல உட்காந்து ஏசி ரூம்ல உட்காந்து கருத்து கணிப்பை வெளியிடுவாரு. உங்கள்தான் அவருடைய லட்சணம். நம்ம அதுக்கு மேல அவரெல்லாம் எடுத்தெல்லாம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. காசுக்காக வாய வாடகைக்கு விட்டு பிழைக்கிற இது போன்ற அரசியல் புரோக்கர்கள் இப்படித்தான் பேசுவார்கள் என்ற தெளிவு மக்கள் கிட்ட இருக்கு. அதை நம்ம தெளிவாக்கிக்கிறோம். ரெண்டாவது, இந்த முறை கட்டாயம் பிஜேபி தோற்று போகும்னு பிஜேபிக்கே தெரியும்.
பிரசாந்த் கிஷோருக்கு வேணா தெரிஞ்சும் அதை மாத்துறதுக்கு 6வது கட்டம் 7வது கட்டத்துல ஏதாவது மாற்ற முடியுமா அப்படின்னு தான் 4 நாளா கதறிட்டு இருக்கிறார். ஆனா யாராலையும் மாற்ற முடியாது, அவரை படைச்ச சாமியா இருந்தாலும் மாறாது அப்படின்றத யதார்த்தமாக மக்கள் கொந்தளித்து போய் இருக்கிற போராட்டங்களை பார்த்திருக்கோம். நேற்று மேற்கு வங்கத்துல நீங்க பாத்தீங்கன்னா தீரன் சினிமா படம் மாதிரி நடந்துச்சுங்க. மேற்கு வங்கத்துல அந்த வேட்பாளர், பிஜேபி வேட்பாளர் உள்ள போய் நின்னுட்டு அடாவடித்தனம் பண்ணி நம்ம சீலை குத்திரலாம் வழக்கம் போல. நீங்க 5 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்திருக்கலாம். ஒரு பூத்தை வந்து அப்படியே கேப்சர் பண்ணி உள்ள போய் நின்று ஒருத்தர் வர்றாரு ஓட்டு போட, சரி நீ கிளம்பு அப்படின்ட்டு ஒரு ஆள் போய் ஓட்டு போறாரு, நீ கிளம்பு அப்படின்னு ஒருத்தரே நின்னுகிட்டு அவ்வளவு ஓட்டையும் போட்டதும் பார்த்தோம். ஒரு சின்ன பையன் 8 ஓட்டு போட்டதையும் பார்த்தோம். சோ இந்த அயோக்கியத்தனத்தெல்லாம் அங்கேயும் செய்யணும்னு போறாரு பிஜேபி வேட்பாளர். ஆனா எங்க இருந்து கல்லு வந்துச்சுன்னே தெரியலங்க. நாலாபுரத்துல இருந்து கல்லு வந்து விழுந்து தலையெல்லாம் உடைஞ்சு ரத்த வெள்ளத்துல விரட்டி உயிரை காப்பாத்த ஓடிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் கூட துணை ராணுவ படையும் சேர்ந்து ஓடுது. மொத்த மக்களும் நாலா பக்கத்துல இருந்து வர்றாங்கங்க. எனக்கு அதை பார்க்கும்போது சினிமா பாக்குற மாதிரி இருந்தது. நாலா பக்கத்துல இருந்து வந்து விரட்டி அடிக்கிற அளவுக்கு கடும் கோபத்துல இந்த பிஜேபியை வச்சிருக்காங்கன்ற உண்மைக்காக நான் அதை சொல்றேன். இதை நம்ம அங்கீகரிக்கிறது இல்ல, யாரையும் போய் அப்படி தாக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றாலும் கூட, ஆனா நம்ம வந்து இதுதான் மக்கள் அவர்கள் கொடுத்திருக்கிற மரியாதை என்பதை இந்த காவிகள் புரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கிட்டதுனாலதான் நம்ம G56 inch Modi அவர்கள் ஒரு கடந்த ஒரு கிட்டத்தட்ட நெருங்கி ஒரு மாசமா வெயில் சூட்டுல மூளை உருகி போய் அவர் பாட்டுக்கு வாய்ப்பு வந்ததெல்லாம் பேசுறாரு. அதுல நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய நிரந்தர ஆயுதம் ஒண்ணு இருக்கு, இஸ்லாமியர்களை எதிரிகளாக கட்டமைப்பது, கம்யூனிஸ்டுகளை எதிரிகளாக கட்டமைப்பது, இதெல்லாம் இயல்பா அவங்க வச்சுட்டு இருக்கிற ஒரு நூற்றாண்டு கால பழைய ஆயுதம் தான். அதை அவர் திரும்ப எடுத்திருக்காரு கையில. எடுத்துக்கிட்டு என்ன சொல்றாரு, உங்க 2 மாட்டுல ஒரு மாட்டை புடிக்கிடுவாங்க, உங்க தாலியா எடுத்துருவாங்க, உங்க இடஒதுக்கீடு, இது அத்தனையும் செஞ்சது மோடி. இந்துக்கள் விரோதியாக இருந்தவர் மோடி. இந்துக்களினுடைய இடஒதுக்கீடு, இந்து குழந்தைகளுடைய கல்வி, இந்து குழந்தைகளுடைய வேலை வாய்ப்பு, இந்து பெண்களினுடைய பாதுகாப்பு எல்லாத்தையும் காவு கொடுத்தவர் மோடி. ஒரு 22 குடும்பத்துக்கு காவலாளியா இருந்துகிட்டு நான் சௌக்கிதான் சொன்னவர் மோடி. இத மக்கள் உணர்ந்துட்டாங்க. எனக்கு சோறே இல்லாத போது நீ ராமர் கோயிலை கட்டினாயினா லட்சுமி கோயிலை கட்டினாயினா மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சோ இந்த சூழ்நிலையில இந்த தோல்வி தெரிஞ்ச பிறகுதான் உள் வேலைகளை கூடுதலாக பார்க்கறதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிருக்கு காவி கும்பல். அதுல ஒண்ணுதான் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல சிக்கி இருக்கிற எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷினுடைய அந்த பஞ்ச் ஆஃப் அந்த லோடு, அது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கிறது. ஏற்கனவே ஒரு வீடியோ கூட நான் பார்த்தேன். அதுல பாத்தீங்கன்னா விவி பேட்ல இருக்கிற அந்த இதெல்லாம் மொத்தமா ஒரு பையில அள்ளி போட்டுட்டு இருக்கானுங்க. அதுல என்ன பண்ண போறானுங்களோ தெரியல. சோ இந்த திருட்டுத்தனத்திற்கான காரணம் தோல்வி பயம். நீங்க நம்ம ஆல்ரெடி பேசுனதாங்க, கூட்டணி கட்சிகள் கூட இல்ல. முன்னாடி இவங்க கூட நின்னு ஜெயிக்க வச்ச இனக்குழுக்கள், சாதி குழுக்கள் இப்ப கூட இல்ல. அது ஜாட்டா இருக்கட்டும், அது இவங்கள ராஜ்புத்தா இருக்கட்டும், அவங்க கூட நிக்கல. கூட்டணி கட்சிகள் நிறைய இல்ல. நீங்க பஞ்சாபுக்குள்ள எல்லாம் உள்ள போகவே முடியலங்க. தெளிவா நின்னு அடிச்சு ஓட விடுறாங்க விவசாயிகள். நீங்க உத்தரப்பிரதேசத்திலே போனீங்கன்னா வெங்காய விவசாயிகள் மோடியினுடைய மேடை கிட்ட நின்னு முழங்க போட்டாங்க அவர் பேசும்போது. நீங்க என்னையா எங்களை உத்தரப்பிரதேசத்துல அந்த வெங்காய விவசாயிகள் ஒரு கிலோவை 1 ரூபாய்க்கு வித்து ரொம்ப நட்டப்பட்டவங்க. அவங்க வெங்காய ஏற்றுமதியை தடை செஞ்சு வச்சு அந்த இந்துக்களை எல்லாம் காவு கொடுத்தவர் தான் நம்ம மோடிஜி. சோ ஓட்டு கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சுங்க. இப்ப அடுத்து என்ன, அதுதான் அவங்களுடைய வேலை. அப்போ ஓட்டிங் மெஷினை இது பண்ணுவோம். ஆல்ரெடி தேர்தல் ஆணையத்தை பைக்குள்ளதான் வச்சிருக்கிறாங்க. அவங்க எல்லாம் கண்ணை கிச்சனை மூடிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. என்ன பண்ணாலும் நம்ம அசரக்கூடாது மாப்பிள்ள, அவர் அப்படிதான் நம்மள தெளிவா கூப்பிடுவானுங்க, வச்சு அடிச்சிருவானுங்கன்ற பயத்துல தேர்தல் ஆணையம் கையை கட்டிட்டு உட்கார்ந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது செட்டப் பண்ணப்பட்ட தேர்தல் ஆணையம் தானே.
சரி
சோ தெளிவா தெரியுது, இந்த தேர்தலை எப்படியாவது சிதைக்க வேண்டும், இந்த தேர்தலை சீர்குலைக்க வேண்டும், ஜனநாயகமாக மக்கள் போட்ட வாக்குகளை மாற்ற வேண்டும் என்கிற நினைப்போட தான் இவங்க கையில இறங்கி இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதை தாண்டி மக்கள் வெறுப்போடு எது நடந்தாலும் எதிர்த்து நிக்கணும்ன்ற குணத்தோடு நிக்கிறாங்க. அத முத காவிகள் புரிஞ்சுக்கணும்னு அவங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸையும் சேர்த்து பண்ணுவோம்.
சரி, இப்ப இந்த இரண்டாம் கட்ட தேர்தலுக்கு பிறகே பாத்தீங்கன்னா ஒரு புறம் வந்து வாக்குப்பதிவு குறைந்திருக்கிறது அப்படின்ற ஒரு கருத்து வந்துச்சு. உடனடியாக அடுத்த சில தினங்கள்ல வந்து தேர்தல் ஆணையம் ஒரு கணக்கு கொடுக்குறாங்க, எண்ணிக்கை அதிகமா தான் இருக்கு, சதவீதத்தை நாங்க குறைச்சு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இந்த இடத்துலதான் நமக்கு முதல்ல சந்தேகம் ஆரம்பிச்சது. அதற்கு பிறகு இந்த இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுக்கு பிறகே பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணியின் கை ஓங்கி இருக்கிறது அப்படின்ற ஒரு கருத்து வருது. சில தினங்கள் அடுத்த சில தினங்களுக்கு அதுதான் பரபரப்பா பேசப்பட்டுச்சு. மீண்டும் திடீர்னு பாத்தீங்கன்னா கடவுள் நான் தான் மோடி, நான் தான் பரமாத்மா அப்படின்னு சொல்றாரு அவரு. நான் கடவுளிடமிருந்து நேரடியா வந்தேன்னு ஒரு தேர்தல் பிரச்சார யுக்தியவே அவர் மாத்துறாரு. இப்ப பாத்தீங்கன்னா நான் என் உடம்புல வந்து சிங்க ரத்தம் ஓடுது, பஞ்சாப் சிங்க ரத்தம் என்னென்னவோ பேசுறாரு. நீங்க அப்படியே வந்து அந்த இந்தியா கூட்டணி வந்து முன்னணியில் இருக்கிறது அப்படின்ற பேச்சு, அந்த கருத்து பாத்தீங்கன்னா பின்னுக்கு தள்ளப்படுகிறது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் போன்றவர்கள்லாம் முன்னாடி வந்து மீண்டும் வந்து பிரதமர் மோடி தான் வந்து பிரதமராக போகிறார் அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த இரண்டு விதமாக வந்து அடுத்தடுத்து மாறுகிறது, அதற்கான அடிப்படை காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, கடுமையான அடி மோடிஜி வாங்கியிருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடுதான் அடுத்து நானே கடவுள் அப்படின்னு சொன்னாவது ஓட்டு போடுங்கப்பா அப்படின்றதனுடைய வெளிப்பாடுதான். நீங்க இவங்களுடைய ஒட்டுமொத்த பெரிய லம்பா நம்ம எடுக்க போற ஓட்டு எது அப்படின்னா உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசம் மிகப்பெரிய மாநிலம். அங்க லம்பா இவங்க எடுத்துட்டாங்க போன முறை, இந்த முறை அது மாதிரி எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா உத்தரப்பிரதேசத்துல அடிச்சு ஆடுறாங்க பிரியங்கா காந்தி. போராட பூரா ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பிரியங்கா காந்தி பின்னாடி மக்கள் திரண்டு வர்றாங்க.
அதுவும் உத்தரப்பிரதேசம் இவங்களுடைய வாக்கு வங்கி அதிகமா இருக்கிறது ரேபரேலி தொகுதி எல்லாம். அங்கதான் வந்து ராகுல் காந்தி இது பண்றாரு. அங்கதான் ஏராளமான உள்வேலைகளை இந்த எலெக்ஷன் அப்ப பண்ணாங்க இந்த பிஜேபி கும்பல். உள்ள போய் வந்து எக்ஸ்ட்ரா ஓட்டு போட வச்சது, வாக்கு எந்திரங்கள் சரியில்லை அப்படின்னு கொஞ்ச நேரம் வாக்குப்பதிவை நிறுத்தி வச்சது, அப்புறம் வந்து இஸ்லாமியர்களை ஓட்டு போட விடாம வச்சது எல்லாமே அந்த ரேபரேலி தொகுதியில அன்னைக்கு நடந்தது. ஆனா ராகுல் விடல, எல்லா தொகுதியிலும் ஏறி இறங்கிட்டாப்புல. அதுல கொஞ்சம் மக்கள் ஸ்ட்ராங்கா நின்னாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஒண்ணு. அதே மாதிரி அந்த பெரிய அளவுல ஓட்டு வங்கி கிடைக்கிற அந்த பகுதியில இப்ப என்ன சிக்கல் இருக்குன்னா, நம்ம இவரு லாலு பிரசாத் யாதவுடைய பேத்தி அவங்க அதித்தி, அவங்க என்ன பண்றாங்கன்னா இறங்கி அடிக்கிறாங்க, வீடு வீடுக்கு போறாங்க, வீட்டுக்குள்ள போய் உட்கார்ந்துக்கிறாங்க, மக்கள் கொண்டாடுறாங்க, இது என் வீட்டு புள்ள அப்படின்னு கொண்டாடுறாங்க அந்த பொண்ணை. சோ அந்த ஒரு பயம் வேற இந்த கும்பலுக்கு ஆல்ரெடி வந்துருச்சு. அப்ப எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தா கூட்டணியும் கிடையாது, சொந்த ஆட்களும் நிக்க மாட்டாங்க. ஒரு அமைச்சர் போன முறை அமைச்சரா இருந்தவர் இந்த முறை ஓட்டு போடவே போகல, பிரச்சாரத்துக்கு போகலன்றது வேற, ஓட்டு போடவே போகலன்றது இன்னும் கூடுதலான அவங்களுக்கு ஒரு பதற்றத்தை உண்டாக்கி இருக்கிறது. அவருக்கு மெமோ கொடுத்திருக்கிறாங்க, நீங்க ஏன் வந்து ஓட்டு போடல, ஒரு ஓட்டு போச்சுல அப்படின்னு. நீங்க இன்னொரு பாத்தீங்கன்னா சூரத் மாதிரியான பகுதிகள்ல எப்படி அவங்க எல்லா எதிர்கட்சிகளா நின்னவங்களை எல்லாம் மிரட்டி அவங்கள கடத்தி இவர் தான் ஓட்டு தேர்தலே நடத்தாம ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு அறிவிச்ச விஷயங்கள் உட்பட இந்த பயத்தினுடைய வெளிப்பாடு. சோ கடைசியில பாக்குறாங்க எல்லாம் கைவிட்டு போச்சு. அப்போ குஜராத்துக்குள்ளே எதிர்ப்பு, உத்தரப்பிரதேசம் முற்றிலும் முடிஞ்சு போச்சு, மகாராஷ்டிரா யோசிக்கவே முடியாது, சிவசேனையை ரெண்டா உடைச்சிட்டாங்க. சிவசேனா கட்சி கடுமையான விமர்சனமா இருக்கு, 1.5 லட்சம் பெண்களை அந்த ஊர்ல காணா, அதுக்கு எந்த பதிலும் அந்த ஆட்சி அதிகாரம் சொல்லல. இப்படியான ஒரு நெருக்கடியில அங்க இருக்கிறாங்க. அப்படியே டெல்லிக்கு வந்தீங்கன்னா முதலமைச்சரை கைது பண்ணிட்டாங்க, முதலமைச்சர் கடும் கோபத்துல இருக்காரு, மக்கள் விரட்டி விரட்டி வெளுத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம், பெண்கள் விரட்டினாங்க. அப்ப இத்தனை சிக்கல்களை எப்படி சமாளிக்கிறது? நானே கடவுள் அப்படின்னு சொல்றதை தவிர வேற வழியே இல்ல மோடிக்கு. இதுக்குள்ள ஒரு உள்ளறிவு திசை திருப்புறது ஒண்ணு, வேற வழியே கிடையாது எனக்கு, எல்லா பக்கமும் அடைஞ்சு கிடக்கு, இத சொல்லியாவது நான் ஏதாவது ஓட்டு வாங்க முடியுமா அப்படின்ற பிச்சை எடுக்கிற ஒரு தனம் தான் இதுக்கு நான் பாக்குறது. இவர் திசை திருப்பி எல்லாம் இந்தியா திசையெல்லாம் திரும்பாது, அதெல்லாம் வேற ஆளுக்கு வச்சுக்கிட்டாரு. நேத்து கூட தான் நம்ம எக்ஸ்தலத்தினுடைய ஓனர் வந்து சொன்னாரு, எலன் மாஸ்க்கு, நான் 7 எண்ணாரு, இப்ப ஊர் ஊருக்கு கிளம்பிட்டானுங்க போல இருக்கு. நான் 7 எண்ண அவர் சொல்ல, இவர் நான் கடவுளின் தூதன் சொல்ல, மொத்தம் வந்து மனுஷங்களா இருக்கவே மாட்டானுங்க முடிவு பண்ணிட்டு இருக்காரு. அது இந்த இறை தூதன் வந்து அடிக்கிற பொய் இருக்கு பாருங்க. நேத்து சொல்லியிருக்காருங்க, நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது தட்டு டம்ளர் எல்லாம் கழுவிதான் கஞ்சி குடிச்சேன், எம்பிட்டு பொய்யுங்க சொல்லுவாரு. இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி என் உடம்புல ஓடுறது சீக்கியர்கள் ரத்தம். இதுல என்ன பிரச்சனை தெரியுங்களா? பஞ்சாபுக்குள்ள நுழைய விடாம அடிச்சது மட்டும் இல்ல, போன சட்டமன்ற தேர்தல்லையே ஒரு பாலத்துல அரை மணி நேரம் இவரை நிக்க வச்சு திருப்பி அனுப்பி விட்டானுங்க. ஞாபகம் இருக்குங்களா? உடனே அவர் போய் என் உயிருக்கே ஆபத்தாயிருச்சு, ஏன்னா பாகிஸ்தான் பார்டரே பக்கத்துலதான் இருக்கு, என்னை கொல்ல பார்த்தாங்கன்னு கதறினதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சிருப்போம். இந்த முறை இதே பஞ்சாப்ல இருக்கிற விவசாயிகள் என்ன பண்ணாங்க, கலஸ் யாத்திரான்ற பேர்ல மோடிக்கு எதிராக இந்தியா முழுவதும் யாத்திரை மேற்கொண்டு, இந்தாங்கப்பா இந்த சாம்பலு ஒரு விவசாயியுடைய சாம்பலு, இந்த சாம்பலை பார்த்துக்கங்க, ஓட்டு போடணுமான்னு முடிவு பண்ணுங்க, நாங்க உடல் உழைப்பை கொடுத்து மக்களுக்கு உணவை உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம், ஆனா எங்களை கொன்னு ஒரு எதிரி நாட்டு ஆளுங்க மாதிரி வச்சிருக்கிறாங்கன்னு தெரு தெருவா பிரச்சாரம். இப்ப சிங்கு ரத்தம் ஏன் உள்ள ஓடுது தெரியுமா? ஏன்னா சிங்குக கூட பயங்கர காட்டல கொன்று வேண்டான்ற அளவுக்கு கொலவெறியில அலையிறாங்க. அதனாலதான் போய் கிண்டி எல்லாம் பார்த்தாரு, அல்வா கிண்டுற பழக்கம் இருக்குல்ல அவருக்கு தான். அதனால போய் கிண்டி பார்த்தாரு, கண்டுக்கல. போய் சோத்த போட்டு பார்த்தாரு, கண்டுக்கல. சிங்குங்க கொஞ்சம் மரியாதை தெரிஞ்சவங்க, சரி நம்ம வீட்டுக்கு வந்துட்டாப்ல இடத்தவோ அள்ளி போட்டு போட்டோம் அப்படின்னு கொஞ்சம் அவர் அனுப்பிட்டாரு. ஒருத்தர் மூஞ்சில ஈயாடல, நீங்க அந்த வீடியோ பார்த்தாலே தெரியும். அப்போ இவர் வந்து இப்போ சிங்கு ரத்தம் ஓடும். தமிழ்நாட்டுக்காரன் ஓட்டு வேணும்னா திருவள்ளுவர் வந்து என் சொந்தக்காரன்னுவாரு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டிலேயே நான் பிறந்திருக்கலாம், நான் நல்லா வேற நீ பிறக்கல தமிழ்நாட்டுல, இல்லைன்னா முடிச்சு விட்டுருப்பாரு. இவ்வளவு பெரிய ஆள்லாம் வச்சுக்கிட்டே இருக்கிறது இல்ல. அதெல்லாம் அவரு அப்படிலாம் சொல்லிட்டு தெரிகிறது தான். இப்ப ஓட்டு அவங்க பஞ்சாப் ஓட்டை வாங்கணுன்றதுக்காக தன்னையே வந்து சிங்கு ரத்தத்துல இது பண்றாரு. இது ரெண்டுமே கான்ட்ரவர்ஷியலா இருக்கிறது நம்ம பார்த்து புரிஞ்சுக்கலாம். கடவுளினுடைய அவதாரம் எப்படி சிங்கு ரத்தமா வரும்? அப்ப கடவுளின் அவதாரங்கள் எல்லாம் சீக்கியர்களா? சிம்பிள் கேள்வி இருக்கு. ஏன்னா அவர் என்னன்னா பிஜேபி RSS இந்த வாட்ஸ்அப் குரூப்லயே பேசி பழகிட்டு கடந்த 2017க்கு 2007க்கு பிறகுன்னு நினைக்கிறேன், I think. ஆமா, 2007க்கு பிறகு பத்திரிகையாளரே சந்திக்காம அவர் பாட்டுக்கு அடிச்சு விடுறாரு. பத்திரிகைக்காரங்க சிரிக்காம உட்காந்து கேக்குறாங்க. ஏன்னா அதெல்லாம் கோடி மீடியா செட்டப் பண்ணப்பட்டது இல்லையா? அப்ப ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கணும். சீக்கியர்கள் ஓட்டு வாங்கணுமா, யாரா உடம்புல சிங்குரத்தை ஓடுது. இந்துக்களுடைய ஓட்டை புரியணுமா, நான் தான் வந்து ராமரவே கையை பிடிச்சி இழுத்துட்டு போய் ஊர்ல உட்கார வச்சேன், நான் வந்து இறை தூதன் அப்படின்னுவாரு. இறை தூதன் சொல்லிட்டு இந்து மக்களை அசிங்கப்படுத்துறாருன்னு இந்து மக்களுக்கு தெரியும். தங்களை இந்துக்களாக நினைப்பவர்கள் வழிபாட்டு முறையில அக்கறை இருக்கிற மக்களுக்கு நல்லா தெரியும்.
சரி,
ஏன்னா இவர் எவ்வளவு கேவலப்படுத்திருக்காரு நம்மள அப்படின்னு.
நிச்சயமா.
அதனால சும்மா பாவம் கடைசி காலத்துல கதறாரு, கதறட்டுமே.
சரி, நாம அவர் சொல்றதே ஒன்றுக்கு ஒன்று முரணாக இருக்கிறது. இவர் வந்து நேரா வந்து வானத்துல இருந்து குதிச்ச மாதிரி சொல்றாரு, அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க சிங்க ரத்தம் ஓடுதுன்றாரு. இதுல இருந்தே அவர் எந்த அளவுக்கு ஒரு
பிசிக்கலா நீ, அதாவது பிசிக்கலா நான் பிறக்கலன்ட்டீங்க, நான் வந்து ஒரு மனிதன் வழியாக பிறக்கல அப்படின்னா அப்புறம் எப்படி சிங்குரத்தை ஓடும்? அடிச்சு விடுறது, கேட்கிறவங்க எதா இருந்தாலும் கேட்டு போங்கன்னு.
சரி, அதுதான் நம்ம அவரு ரொம்ப முரணா பேசுறது வந்து பார்க்க முடியுது. நீங்க சொல்றீங்க அது தோல்வி பயம்னு, நமக்கு தெரியல. ஜூன் 4ஆம் தேதி தான் எல்லாம் தெரியும். இப்ப இந்த ஜூன் 4ஆம் தேதி பற்றி மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் பேசியிருக்கிறாரு. அதை நம்ம கூர்ந்து கவனிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். வாக்கு எண்ணிக்கையின் போது என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. நமக்கு இருக்கக்கூடிய பயம் எல்லாம் என்ன அப்படின்னா, இந்தியா கூட்டணி முன்னணியில் வருமானால் அவர்கள் தரப்பில் இருந்து அவங்க என்ன பிளான் வச்சிருக்காங்கன்னு இன்னும் தெரியல. பாஜக எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது. நீங்க எப்படி பாக்குறீங்க கபில் சிபல் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய கருத்தை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? அது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லுங்க.
இல்ல, கபில் சிபல் வந்து உங்களுக்கு தெரியும், அவர் வந்து மாநிலங்களவை எம்பி. அவர் ஒரு வழக்கறிஞர், மிக நுட்பமா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. எதை வேணாலும் செய்வாங்க, இந்த வாக்குப்பெட்டிகளை மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நம்ம இதுல இருந்து தப்பிச்சுக்கணும், நம்ம ஓட்டை பாதுகாத்துக்கணும், உண்மையான ஓட்டை அப்படின்னா நீங்க சில வழிமுறைகளை எல்லாம் கொஞ்சம் யோசிச்சு வச்சுக்கோங்க அப்படின்றாரு. அவர் ஒரு 4 ஸ்டெப் சொல்றாரு. அதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா, இங்க போய் அந்த ஓட்டு எண்ணும் போது உள்ள இருக்கிற அந்த பூத் மெம்பர்ஸ் வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதெல்லாம் கால்குலேட் பண்ணாம நீங்க வந்து ஓபன் பண்ண விடாதீங்க. அது கூட என்ன சொல்றாங்கன்னா, ரிசல்ட் பட்டனை அழுத்துறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பார்க்கணும் அப்படின்னு அவர் ஒரு இது சொல்லியிருக்கிறார். நான் அதை சொல்றேன். முதல்ல வந்து வாக்குப்பதிவு எந்திரத்தை திறக்கிற நேரத்தை குறிச்சு வச்சுக்கோன்றார். ஒரு எந்திரத்தை எடுக்கிறாங்க, அதை ஓபன் பண்ண போறாங்க, அதுல மேலேயே காட்டுது அந்த நேரம், இதெல்லாம் மேலேயே காட்டுறாங்க. இந்த எண்ணை வந்து குறிச்சு வச்சுக்கோங்க. அதுல வந்து இதுலயும் இருக்கு, வாக்கு சீட்லயும் இருக்கு, அதையும் குறிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஓபன் பண்ணும் போது அதுல எந்த எண் இருக்கு, வாக்கு எந்திரத்துல எந்த தேதி எந்த நேரத்துல அது இது பண்ணணும் உள்ளேயும் காட்டும், அதையும் குறிச்சு வச்சுக்கோ. ரெண்டையும் கம்பேர் பண்ணு. ஏன் கம்பேர் பண்ணணும்னா, நீங்க வாக்குச்சாவடியில கொடுக்கப்பட்ட அந்த இதுல வந்து ஒரு நம்பர் இருக்கு, ஒரு தேதி இருக்கும். ஆனா ஒருவேளை திறந்து கிடந்து உள்வேளை பார்த்தா தேதி மாறி போயிடும். அந்த தேதியை நம்ம பார்க்க மாட்டோம், செக் பண்ண மாட்டோம். நம்ம எத்தனை ஓட்டு வந்துச்சுனே பார்த்துட்டு இருப்போம். சோ நீங்க ஓட்டை பார்த்துட்டு இருக்காதீங்க, முதல்ல தேதியையும் நேரத்தையும் குறிப்பிடுங்கன்றாரு. அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, முதல்ல அந்த கட்டுப்பாட்டு கருவின்னு ஒண்ணு இருக்கு, மெஷினுக்குள்ள இருக்கிற சிப்பு, கட்டுப்பாட்டு கருவில ஒரு நம்பர் இருக்கும். அதே போல வாக்கு மெஷின்ல, ஓட்டு போடுற மெஷின்ல ஒரு நம்பர் இருக்கும், விவிபேட்ல ஒரு நம்பர் இருக்கும். இத மூணும் ஒரே மாதிரி இருக்கா, ஒரே நம்பரா இருக்கா, ஒரே செட்டா அப்படின்னு நம்பரை செக் பண்ணுங்கன்றாரு. ஏன்னா அப்பதான் ஒன்னா இருக்கா இல்ல ஏதோ ஒண்ண மாத்தி வச்சு நம்மளை ஏமாத்துறாங்களான்னு பாத்துக்கலாம். சோ அந்த நம்பரை செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாருன்னா, ஓட்டிங் மிஷினுடைய தேதி நேரத்தையும் அப்ப திறக்கும் போது இருக்கிற தேதி நேரத்தையும் திரும்ப பாத்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம், அதுக்குள்ள மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் இவிஎம் மெஷின்ல எத்தனை ஓட்டு பதிவாயிருக்குன்னா ஆல்ரெடி இருக்கும், அதை நீ வந்து குறிப்பெடுத்து வச்சுக்கோ. திறந்து எண்ணும் போது அந்த வாக்குல வந்து வித்தியாசம் வரும். ஏன்னா உள்ள வச்சு ஓட்டு போட்டு அவனுங்களா ஒரு செட் பெட்டியை ரெடி பண்ணியிருந்தா அந்த வாக்குல வித்தியாசம் வரலாம். சோ இவிஎம் மெஷின்ல இருக்கிற அந்த வாக்கு எண்ணிக்கையை குறிச்சு வைங்க, ஒரு ஒரு மெஷினுக்கும் குறிச்சு வைங்க அப்படின்னு சொல்லிட்டலாம். இதெல்லாம் சரி பார்த்து இதெல்லாம் ஓகே அப்படின்னா மட்டும்தான் ரிசல்ட் பட்டனை நீங்க தட்டணும்.
இதுல ஏதாவது ஒரு பிரச்சனைனா உட்கார்ந்துரு, ரிசல்ட் என்ன விடாத அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப நீங்க இந்த டைமு, இந்த காலத்தை குறிச்சு வச்சுக்கோங்க, நம்பர்ஸ் குறிச்சு வச்சுக்கோங்க, இந்த EVM machine, அந்த உள்ள இருக்கிற சிப்பு, இது எல்லா நம்பரும் ஒன்னா இருக்கான்னு பாருங்க அப்படின்னு ஒரு மிக முக்கியமான ஒரு தரவை கொடுத்திருக்கிறார். இதை நம்ம என்ன பண்ணணும், இந்தியா கூட்டணி கட்சிக்காரர்கள், எங்களை சொல்றேன், இந்தியா கூட்டணி கட்சிக்காரர்கள் நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, பூத்துல போய் உட்கார போறவங்களுக்கு ஒரு 2 நாள் இந்த ட்ரைனிங் கொடுத்துடணும். முத நாளே உட்கார வச்சு என்னென்ன இருக்கோ அதை எப்படி பார்க்கணும், எந்த இடத்துல வச்சு பார்க்கணும் அப்படின்னு உட்கார்ந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்துடணும். இத ஸ்ட்ராங்கா நின்று நம்ம அடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், போற போக்குல அவங்க நம்மளை தட்டி விட்டுட்டு புது இதெல்லாம் மாத்தி விட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றனாலதான் கபில் சிபல் இவ்வளவு பெரிய முக்கியமான விஷயத்த அவர் பண்ணியிருக்கிறாரு. இதை வந்து கவனமா பாத்துக்கணும், அப்படி இல்லைன்னா ஓட்டு மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது ரொம்ப முக்கியமானதா நான் பாக்குறேன். இதை செய்யணுன்றதுக்காக தான் இந்தியா கூட்டணியும் வர 2ஆம் தேதி நினைக்கிறேன், I think டெல்லியில ஒரு கூட்டம் போடுறாங்க, 1ஆம் தேதியோ 2ஆம் தேதியோ போடுறாங்க. அந்த கூட்டத்துல எப்படி நம்ம பூத்துக்குள்ள நிக்க போறோம், எப்படி இவங்க பண்ண போகிற சதி வேலைகளை முறியடிக்க போகிறோம், வாக்கு எண்ணிக்கை அன்னைக்கு எப்படியெல்லாம் நம்ம இருக்கணும் ஸ்ட்ராங்கா அப்படின்றதான் அந்த கூட்டமே நடக்குது. அதனுடைய பின்னணி என்னன்னா, எதையும் செய்து வெற்றியடைய வேண்டும் என்று நினைக்கிற காவி கும்பல்கிட்ட நம்ம ஸ்ட்ராங்கா நின்று உண்மையை வெல்ல வைக்க வேண்டும் அப்படின்றதுக்கான ஒண்ணுதான்.
சரி, இப்ப இன்னொரு கேள்வி உங்ககிட்ட நான் கேட்டேன். அதாவது இந்தியா கூட்டணி வந்து ஒரு திட்டத்தோடு இந்த வாக்கு எண்ணிக்கை தினத்தன்று இருக்க போகிறது. பாஜக என்ன மாதிரியான ஒரு திட்டத்தோட அன்னைக்கு இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? வெற்றி பெற்றால் அவங்க வந்து லட்டு, இல்லைன்னா
ஆல்ரெடி அவங்க வந்து பிளான் பி வச்சிருக்கிறாங்க. பிளான் பில என்ன அப்படின்னா, உதிரியாக இருக்கிற எந்த கூட்டணியில், இந்தியா கூட்டணியிலையும் பிஜேபியிலும் சேராத வேற வேற மாநில கட்சிகள் இருக்காங்கல்ல, அவங்களை எல்லாம் முதல்ல ஒருங்கிணைப்பது. ஒருவேளை எனக்கு வந்து பெரும்பான்மைக்கு 272 வாங்கறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை, நான் ரொம்ப கம்மியா 220 தான் வாங்குறேன் அப்படின்னா, இந்த உதிரியாக இருக்கிற மாநில கட்சிகளை ஒருங்கிணைப்பது அப்படின்ற பிளான அவங்க வச்சிருக்கிறாங்க. ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்கு காவிகளுக்கு. என்னன்னா, இப்ப பக்கத்துல இருக்கிற நம்ம அது என்னது ஒடிசாக்குள்ள வம்பிழுத்து வச்சிருக்கிறாங்க. வி.கே. பாண்டியன் அவர்களை வந்து ஒரு ஒரு திருடை மாதிரி காமிச்சு ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை அந்த மக்கள் மன்றத்துல உருவாக்கி இருக்கிறாங்க. அவருடைய இணையர் வந்து மெஷன் சக்தி என்று சொல்லக்கூடிய லட்சக்கணக்கான பெண்கள் இருக்கிற அமைப்பினுடைய செக்ரட்டரியா அந்த மாநிலத்துல IAS கலெக்டரா இருக்கிறாங்க. நேற்று அவங்களை இடம் மாத்தி அதையும் ஒரு பெரிய பிரச்சனையா மாத்தி இருக்கிறாங்க. அந்த இடம் மாத்தம் பண்றதுக்காக வேலையை வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பண்ணியிருக்கிறாங்க. புரியுதுங்களா? இப்ப இதெல்லாம் வச்சு மக்கள் கோபத்துல இருக்கிறாங்க. அங்க வந்து அவங்க ரெண்டு கூட்டணியோடையும் இல்ல, இந்தியா கூட்டணியோட இல்ல, நீங்க வந்து பிஜேபியோட இல்ல, அவங்க ஒரு லம்பா வந்து ஓட்டு வச்சிருக்கிறாங்க. இப்ப அங்க போய் நிக்கணும்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, வாயிலே குத்தி அனுப்பிடுவாங்க, கிளம்பு, என்னன்னா பேச்சு பேசுற நீ இப்ப வர்றையாரு. இந்த சூழ்நிலையில ஒருவேளை இந்தியா கூட்டணிக்கு அந்த வாக்கு தேவைப்பட்டால் இந்த பிரச்சனையெல்லாம் பார்ப்பாங்கல்ல, இந்த பிரச்சனை பண்ணி நம்மளை அசிங்கப்படுத்தி இது பண்ணாங்க, சோ ஏன் நம்ம இந்தியா கூட்டணிக்கு போக கூடாதுன்னு கூட அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அங்க அவங்களுக்கு ஆப்பாய் போச்சு. இங்க தமிழ்நாட்டுல அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம அதிமுகவை திரும்ப போய் இது பண்ணுவோம் அப்படின்னு. மேபி அதிமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்க 40ம் திமுக கூட்டணி வரும்னு நேத்து வரைக்கும் கருத்து கணிப்புகள் சொல்லிட்டு இருக்கு. அப்படி திமுகவை வந்து பார்ப்போம்னு பி பிளான் வைக்கிறாங்க. நேத்து எனக்கு அதிர்ச்சியா இருந்தது சில கட்டுரைகள்லாம் படிக்கும்போது. போய் அவரை பாக்குறதுக்கு யாரு அப்படின்னா நம்ம அண்ணன் அரசியல் புரோக்கர் இருக்காரு இல்லையா, பிரசாந்த் கிஷோர், அவரை அனுப்பலாம் அப்படின்ற முடிவும் எடுத்ததா பிரசாந்த் கிஷோர் பேசியிருக்காரு. நாங்க திமுகவை கூட போய் சந்திப்பதற்காக என்ன அனுப்புறதா பிஜேபி பேசியிருக்கிறாங்கன்னு அவரே சொல்லியிருக்கிறார். அப்ப பிளான் பில என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னா, மாநில கட்சிகளை ஒருங்கிணைக்க வேண்டிய அவசியம் இருக்கு, அந்த தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா எல்லாருமே இவங்களுக்கு எதிரா இருக்கிறாங்க. பிளான் பில பெரிய ஓட்டம் விழுந்து கிடக்கு. எல்லாரும் எதிரா போய் நின்னா அந்தந்த மாநிலத்துல எல்லா சித்து வேலைகளையும் பண்ணி அவங்களுடைய எதிர்ப்பை சம்பாரிச்சிருக்கிறாங்க. சோ அந்த ஓட்டம் அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை. சோ பிளான் பி வந்து எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. அது இப்போதைக்கு அவங்க கையில இருக்கிறதுன்னு இந்த அரசியல் வியூகம் வகுப்பாளர்கள் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. பாப்போம் அவங்க என்னதான் பண்றாங்கன்னு. அவங்களுடைய பிளானே பெட்டியை மாத்துறதுதான். அதுல முடியலன்னா தான் இந்த வேலையெல்லாம்
அங்க பெட்டியை மாத்தணும், இல்லைன்னா வேற எங்கேயாவது பெட்டி கொடுத்து காரியத்தை சாதிக்க முடியுமா அப்படின்னு பாப்பாங்க அப்படின்னு சொல்றீங்க.
அது நடக்கும். நீங்க சொல்ற மாதிரி அது நடக்கும். நீங்க இந்தியா கூட்டணியிலே ஜெயிச்ச கட்சிகளை பார்த்து அதுக்குள்ள இருக்கிற ஆளுங்களை உடைச்சு கூட்டிட்டு போக முடியுமான்ற வரைக்கும் அவங்க முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா இதான கடந்த கால வரலாறா இருந்திருக்கு. கடந்த காலத்துல ஜெயிச்ச கட்சியை உடைச்சு அங்க இருக்கிற ஆட்களை கூட்டிட்டு போனாங்க. பக்கத்துல இருக்கிற கர்நாடகத்துல அதெல்லாம் நடந்துச்சு. ஜெயிச்ச காங்கிரஸ் கட்சி கூட இருந்த ஆட்களை எல்லாம் உடைச்சாலும் கூட்டிட்டு போய் ஆட்சி அமைச்சாங்க. சோ எதை வேணாலும் செய்வாங்க. அதை எதிர்கொள்றதுக்கு நம்ம ஸ்ட்ராங்கா தயாரா இருக்கணும்.
நிச்சயமா. அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாஜகவின் அஸ்திவாரமே ஆடி இருக்கிறது என்பதற்கு இவர்கள் சொல்லக்கூடிய பிரதமர் மோடியின் பேச்சுக்களும் பிரசாந்த் கிஷோர் போன்றவர்களின் இந்த கருத்து கணிப்புகளையும் தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. 400 வரும் என்றார்கள். இப்போது பிரசாந்த் கிஷோர் அவருடைய வாயாலேயே 240லிருந்து 260 என்றாரு. இது எந்த அளவுக்கு அவர்கள் பின்னடைவை சந்திக்க போகிறார்கள் என்பதற்கு அவருடைய கருத்தெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. பார்க்கலாம். இன்னும் ஒரு கட்ட தேர்தலும் வாக்கு எண்ணும் நாளும் இருக்கிறது. அன்றைய தினம் நாம் மீண்டும் பேசலாம். இன்றைய நிகழ்ச்சியில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, மகிழ்ச்சி.